Hi everybody, Coolie படத்தின் சர்ப்ரைஸை உடைக்கும் நாகார்ஜுனா மற்றும் அமீர்கான் வருத்தத்தில் சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு அறிவிச்ச இந்த நிலையில இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே முடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில எப்படா சன் பிக்சர் அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு மட்டுமல்லாம திரை விரும்பிகளுக்கும் நாகார்ஜுனா அவர்களும் அமீர்கான் அவர்களும் பஞ்சம் இல்லாம அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கட்டத்துல போயிட்டு சன் பிக்சர் யாரையாவது இவங்களை நிறுத்துங்களப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அமீர்கான் இந்த படத்துல இருக்காரா என்னானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் பிக்சர் அபிஷியலா அறிவிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க சர்ப்ரைஸா வச்சிட்டு இருக்காங்க. இந்த கேரக்டர் முக்கியமான கேரக்டர். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இது ரோலக்ஸ் அப்படின்ற கேரக்டர் போல இது 10 மடங்கு ரோலக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த தகவலை அவரு வெளிப்படுத்திட்டாரு. அதை வந்து சொல்லாம இருந்திருக்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி ஓகே நான் இந்த படத்துல நடிக்கிறேன் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஹேட்டர்ஸுங்கெல்லாம் வந்து கூவிட்டு இருந்தாங்க நடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு எல்லாம் கரிய பூசுறா போல இருந்துச்சு. ஓகே, ஆனா அதுக்கப்புறம் இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கு காரணமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாக தான் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நான் லோகேஷ் வந்து கதை சொல்லக்குள்ள கதையெல்லாம் வேண்டாம், தலைவர் கூட ஒரு பிரேம்ல நடிச்சா போதும், அவருடைய நான் தீவிர ரசிகன் அப்படின்னு சொன்னாரு. சரி அதெல்லாம் ஓகேங்க. அதுக்கப்புறம் அவரு யார் யார் கூட நடிச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட எனக்கு ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கு, அதே மாதிரி சுருதிகாசன், உபேந்திரா அப்படின்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிட்டாரு. சரி பரவாயில்ல. ஆனா கடைசியா அந்த 10 நிமிஷம் மரண மாசா இருக்கும், அதுல நான் அதிரடி காட்டியிருக்கேன், அந்த சீன்லாம் தெரிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு முக்கியமான சர்ப்ரைஸ ஓபன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர் மட்டும் இல்ல, நம்ம நாகார்ஜுனா அவர்களும் பாத்தீங்கன்னா அவரு எனக்கு வந்து ஒரு ட்ரீம், அதாவது இந்தியில டைரக்டா எந்த படமும் ரிலீஸ் ஆகல, அத அந்த கனவை நம்ம கூலி படம் நிறைவேற்ற போகுது. ஏன்னா ஒரு டைரக்டரா இந்தியில ரிலீஸ் ஆகுற போலதான் அப்படின்னு அவரு வந்து பெருமைப்பட்டுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த படம் மாசா வந்திருக்கு, அவ்வளவு அற்புதமா செதுக்கி இருக்காரு. இந்த படம் முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா விசில் பறக்கும், அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காரு. லோகேஷ் அவர்கள் என்னை இப்படி எடுப்பாரு அப்படின்னு நான் வந்து நினைச்சு கூட பார்க்கல. அது பார்த்த பிறகு நானே மிரண்டுட்டேன், என்னை மிரள வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொன்னாரு. ஓகே, ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட எனக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபைட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை சர்ப்ரைஸா ரிவ்யூ பண்ணிட்டாரப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர் இப்ப கதறிக்கிட்டு இருக்காங்களா. யாராவது அவங்கள போய் ஸ்டாப் பண்ணுங்கப்பா பிளீஸ் அப்படின்னு. இவங்க விட்டா எல்லாத்தையுமே சர்ப்ரைஸ உடைச்சிடுவாங்களே, அப்புறம் சுவாரஸ்யமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா சன் பிக்சர் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ உண்மைதானப்பா. அதாவது நீங்க பாத்துருக்கலாம், விக்ரம் படத்துல முக்கியமான கேரக்டர் அந்த ரோலக்ஸ் கேரக்டர். அங்க எப்ப வருவாரு எப்படி வருவாரு யாருக்குமே தெரியாது. ஆனா இவங்க இப்பதான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சுவாரஸ்யத்தை அவர் வந்து முறியடிச்சிட்டாரு அப்படின்னு வந்து ஃபீல் பண்றாங்க சன் பிக்சர். ஆனா இது நெகட்டிவா இருந்தாலும், ஆனா வருத்தப்பட காரியமா இருந்தாலும் அவங்க வந்து இதனால என்ன ஆச்சு தெரியுங்களா, ஒரு பிளஸ் பாயிண்ட். அதாவது நார்த் இந்தியாவுல அப்படியே தீ போல பரவிட்டு இருக்கு. இது வந்து அப்படியே பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா ஒரு பக்கம் அமீர்கான் இருக்காருன்னு தெரிய வந்துருச்சு. இப்போ இந்திய ஆடியன்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க இந்த படத்தை கொண்டாடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த படத்துடைய சுவாரஸ்யமான அப்டேட்டும் வந்துருச்சு. அதனால பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஊடகங்களும் சரி, அங்க இருக்கிற யூடியூப் சேனலும் சரி, பெரிய பெரிய சேனலும் சரி இப்ப கொண்டாடி தீர்த்துட்டு வராங்க. இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கள மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. போற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாகார்ஜுனா அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா குவேந்திரா அந்த படத்துக்கு நடிச்சிட்டு இருக்காங்க, அதுக்காக ப்ரொமோஷன் போயிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து தாரே ஜமீன் அது அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு போயிட்டாங்க. அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, அவங்க கேட்டது என்னன்னா, குபேந்திரா படத்துல எப்படி நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு, அவங்க இப்படி நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா கூலியை பத்தி சொல்ல ஆரம்பிச்சதுதான் சொல்றாரு சொல்றாரு சொல்லிக்கிட்டே போறாரு. கூலி படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், விசில் மட்டும் தான் பறக்கும், படம் முழுவதும் விசில் தான், நீங்க பார்த்து அப்படி கொண்டாடுவீங்க அப்படின்னு அவங்க பார்த்தத வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இது வந்து அவங்க மனசுல இருக்கிற சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா படம் அவ்வளவு மாசா வந்திருக்கான். தலைவரும் ஆல்ரெடி பார்த்துட்டாரு. தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் ரிவ்யூ நம்ம தலைவர் மாசா இருக்குப்பா படம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ புகழ்ந்திருக்காரு. தலைவருடைய ஃபர்ஸ்ட் ரிவ்யூ நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்க. எது எப்படியோ நம்ம கூலிய கொண்டாட போறோம். ஏன்னா தலைவருடைய மாஸ் பர்ஃபார்மன்ஸ் அது ஓகே. ஆனா இவங்க நம்ம நாகார்ஜுனா அவர்களும் இவங்க அமீர்கான் அவர்களும் இது வரைக்கும் வந்துராத ஒரு கேரக்டர், இது வரைக்கும் அவங்க பாத்துராத ஒரு கேரக்டர், அவங்களே வந்து சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க, அவங்க மகிழ்ச்சி ஆயிட்டாங்க, இப்படியே நம்மளை காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அற்புதமா செதுக்கி வச்சிருக்காரா. உண்மையிலுமே இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு இப்பவே நமக்கு ரொம்ப எதிர்பார்ப்பை எகிர்விட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க நாகார்ஜுனா அவர்களும் அமீர்கான் அவர்களும் அதிகமாவே அவங்க சர்ப்ரைஸ உடைச்சிட்டாங்க அப்படின்னு சன் பிக்சர் வருத்தப்படுறாங்க அப்படின்றத நீங்க அது சரியா தவறா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.